பைசைக்கிள் மிதிவண்டி. ஸ்கூட்டர் துள்ளுந்து. மோட்டார் பைக் உந்துருளி. ஏரோப்ளேன் ஆகாய விமானம். ஜீப் வல்லுந்து. ஹெலிகாப்டர் உலங்கு வானூர்தி. ஷிப் கப்பல். ட்ரக் சரக்குந்து. போட் படகு. ட்ரெயின் தொடருந்து. பஸ் பேருந்து. வேன் கூடுந்து. போலீஸ் கார் காவல் வாகனம். ஆம்புலன்ஸ் அவசர ஊர்தி. ஃபயர் ட்ரக் தீயணைப்பு வாகனம். கிரேன் பளுதூக்கி. டிராக்டர் உழவுந்து. புல்டோசர் இடிப்பு வாகனம். ஆட்டோ ரிக்ஷா தானியங்கி மூவுருளி உந்து. வாட்டர் டேங்கர் தண்ணீர் வண்டி. கார் மகிழுந்து. டாக்ஸி வாடகையுந்து. டபுள் டெக்கர் பஸ் இருதள பேருந்து. ஸ்கூல் பஸ் பள்ளி பேருந்து. ரோட் ரோலர் சாலை சமனி. மெட்ரோ ட்ரெயின் விரைவு தொடர்வண்டி. ஜெட் அதிவேக விமானம். பாராசூட் வான்குடை மிதவை. ராக்கெட் ஏவுகணை. ஹாட் ஏர் பலூன் வெப்பக்காற்று பலூன். செயில்போட் பாய்மரப் படகு. கோண்டோலா தோணி. ஃபெரி பயணப்படகு. யாட்ச் உலா படகு. பேட்டில்ஷிப் போர்க்கப்பல். ஸ்கேட்போர்ட் சறுக்கு பலகை. மினி ட்ரக் சிறிய சரக்கு வண்டி. டேங்க் பீரங்கி.
கார்கோ ஷிப் சரக்கு கப்பல். புல்லக் கார்ட் மாட்டு வண்டி. ஹோர்ஸ் கார்ட் குதிரை வண்டி. சப்மரீன் நீர்மூழ்கி கப்பல். Ropeway cable car.